வணக்கம் நண்பர்களே, JOSH Online TV சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துருங்க. அப்பொழுது நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, அமுதசுரபிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கன்னா, இப்போ வந்து பிரேக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து Reopen பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, payment டும் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அன்பர்களே, நீங்கள் ஆப்பு ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும், சரிங்களா? இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, நமக்கு வந்து விளம்பரத்தில் வரக்கூடிய பொருளை வாங்கிக்கலாம், அதுக்குள்ளே சாஃப்ட்வேர் அப்டேட்டு போயிட்டு இருக்குது, நவம்பர் 4த்துக்கு அப்புறம் வந்து மறுபடியும் வந்து Reopen ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனலில் அதுலேயும் அவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதை நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ வந்து நம்ம Amrutsurabee யில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வரக்கூடிய பொருட்கள், இப்போ உதாரணமாக ஒரு டிவி விளம்பரம் நம்ம பார்க்குறோம். அந்த டிவியை நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்ம வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு அந்த பொருட்களை வாங்கிக்கலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதுக்குள்ளே அப்டேட்டு போயிட்டுருக்குது, அதனால நாங்கள் Break விட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் 4த்துக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்தவர்களுக்கு திங்கட்கிழமை முதல் வரிசையாக வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடியோவை பார்க்காம இருக்கிற அந்த டேஸை வந்து அந்த வேலிடிட்டியில் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ வந்து நவம்பர் 4, சரிங்களா? இப்போ வந்து இன்றைக்கி வந்து செப்டம்பர் 18, செப்டம்பர் 18, இந்த இடைப்பட்ட நாட்களை வந்து அந்த வேலிடிட்டியை அந்த டேட்டோட வந்து நாங்கள் வந்து அதை வந்து நாங்கள் ஈக்குவலைஸ் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஏன் இந்த தலைப்பு நான் அந்த வீடியோவுக்கு வச்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ இந்த கஸ்டமர் கேரில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த கஸ்டமர் கேருக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து வாட்ஸ்அப்பில் அப்பப்போ டவுட்ஸ் எல்லாம் கேட்பேன். இப்போ அந்த payment ரிலேட்டடாக வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு மேலே ஆச்சு. இப்போ நான் payment ரிக்வெஸ்ட் கொடுத்தே பார்த்திங்கன்னா நியர்லி 15 டேஸ் கிராஸ் ஆகிட்டு, சரிங்களா? கேட்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் வந்து இப்படி தான் மெசேஜ் வருது. அதிக எண்ணிக்கையில் பேங்கு டிரான்சாக்ஷன் நடைபெறுகிறது, அதனால தான் உங்களுக்கு வந்து லேட் ஆகுது, இந்த வார இறுதிக்குள்னு சொல்லியிருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்த மெசேஜ் பார்த்திங்கன்னா இதுதான், சரிங்களா? இது லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் கேட்டதுக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிக எண்ணிக்கையில் மறுபடியும் அதே மெசேஜ் தான் அவங்க வந்து டைப் பண்ணி அனுப்பியிருக்காங்க. சரிங்களா? இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து Break அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டேட் இருக்குது பார்த்தீங்களா, நவம்பர் 4, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் Reopen பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பொதுவாகவே வந்து இந்த இதை வந்து நான் எதுக்கு டைப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, online concept இல் வந்து எதுவும் நடக்கலாம். சரிங்களா? எதுவும் எப்போ என்ன நடக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதுதான் என்னோடய வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா, online concept வந்து அவங்கவுங்க ஓன் ரிஸ்க்கு. அது எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் ப்ளஸ் அந்த பிளானில் இருக்கிறேன். அதாவது 7300 ரூபா. அதாவது ஆஃபர் வந்து இப்போ தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து 3000 ரூபா பே பண்ணால் போதும். ஆனால் வந்து நான் வந்து என்னென்னா 7300 ரூபா ஃபுல் அமௌண்ட்டு பே பண்ணி தான் நான் அந்த பிளான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கலாம், உங்களோட யூடியூப்பை பார்த்தா நான் ஜாயின் பண்ணேன், அல்லது நீங்கள் தான் என்னை சேர்த்து விட்டீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே, online concept வந்து பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அதே நிலமை தான், எனக்கும் அதே நிலமை தான். சரிங்களா? அதனால் online கான்செப்டை பொறுத்தளவில் எதற்கும் தயாராக இருக்கணும். சம்பாதிச்சாலும் அது நம்மளை தான் சாரும். இன்கேஸ் அதில் வந்து பிரேக்கு காரியங்கள் அல்லது வந்து இவங்க வந்து இந்த நவம்பர் 4 அவங்க Reopen பண்ணால் தான் உண்டு. சரிங்களா? இன்கேஸ் வந்து Reopen பண்ணலை அப்படின்னா லாஸ் உங்களுக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் லாஸ் தான். சரி, என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, online concept வந்து எதுக்கும் நம்ம வந்து தயாராக இருக்கணும். சரிங்களா? அதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். பார்ப்போம், நவம்பர் 4 Reopen பண்ணுவாங்கன்னு நம்பிக்கையாக இருப்போம். சரிங்களா? எதுவும் அப்டேட்டு கிடச்சுன்னா நான் வந்து நம்ம சேனலில் வந்து நான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த அப்டேட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். புதிய அப்டேட் எது இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ வரும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.